அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இப்போ சந்தை எப்படி முடிவுற்றிருக்கு, அடுத்த வர்த்தகத்திற்கான லெவல்ஸை நம்ம பார்க்க போறோம். இதற்கு நம்ம சேம் ஸ்ட்ரைக்ல நமக்கு கால் புட்டோட டிஃபரன்ஸ் க்ளோசிங் ப்ரைஸ் எடுத்துக்கணும். ஆனால் இப்போ எனக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் நான் வீடியோ மேக் பண்ணும்போது நடக்காதனால நான் எல்டிபியை பேஸ் பண்ணிக்கிறேன். அப்போ இருபத்தி ஐந்தாயிரம் கால் புட்டோட டிஃபரன்ஸ் தான் நமக்கு வந்துட்டு எல்டிபி கம்மியாக இருக்கு, எழுபத்தைந்து ரூபாய் இருக்காங்க கால் புட்டோட. அப்போ இதை பேஸ் பண்ணும்போது நேற்றைய காமன் ஏடிஎம் நூற்றி பதினஞ்சு இருந்தாங்க, இப்போ எழுபத்தஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபாய் நமக்கு வந்துட்டு டிகே நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைக்குது. அப்போ இருபத்தைந்தாயிரம் கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லைகளை நம்ம நம்ம வரையறுக்கிறோம். இதை தான் நம்ம லெவல்ஸாகவும் எடுத்துக்க போறோம். அப்போ இதுல இருபத்தைந்தாயிரம் கால் செல்லர் பேனிக் பிளேஸ் அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தைந்தாயிரம் பிளஸ் எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சாயிரத்தி எழுபத்தஞ்சு. புட் செல்லர் பேனிக் பிளேஸ் எடுத்துட்டா இருபத்தஞ்சாயிரம் மைனஸ் எழுபத்தஞ்சு, அப்போ இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ இது ஒரு ஷார்ட் ரேஞ்ச் மார்க்கெட். இதற்குள்ள சைட்வேக்குள்ள இருக்கலாம், வால்டைல இருக்கலாம். மார்க்கெட்ல call seller put seller panic ஆகலைன்னா மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டே கிரியேட் ஆகாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தஞ்சாயிரத்தி எழுபத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு லெவல். இப்போ இந்த seventy five plus seventy five call put ரெண்டுமே ப்ரீமியத்தை ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வருது. அப்போ இருபத்தி நாலு எட்நூத்தி ஐம்பது டு இருபத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி ஐம்பது அப்படிங்கிறது ஒரு ஒயிட் ஜோன். அப்போ மார்க்கெட்ல கால் செல்லர் அல்லது புட் செல்லர் பேனிக் ஆனா தான் அந்த ஒயிட் ஜோனை அடையறதுக்கு வாய்ப்பா இருக்கலாம். அப்போ இந்த இடத்துல காலுடைய லோ புட்டோட லோ இதை வந்து நம்ம பேஸ் பண்ணி ஒரு அதற்குள்ள ஒரு லெவல்ஸை நம்ம எடுக்கலாம். அப்போ அந்த லெவல்ஸ் நம்ம பார்க்கும்போது காலுடைய லோ அப்படின்னு பார்த்துட்டா இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரம் காலோட லோ வந்துட்டு நமக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். அப்போ அதை ஆட் பண்றீங்க, அதான் சப் அதான் ரெசிஸ்டன்ஸ் ஒன் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. காலுடைய ஹை இருபத்தைந்தாயிரம் காலோட ஹை நமக்கு தொண்ணூத்தி எட்டு ரூபாய். அப்போ இருபத்தி ஐந்தாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு இது ரெசிஸ்டன்ஸ் டூ. இதை வந்து பேஸ் பண்ணிக்கணும். அடுத்து சப்போர்ட் ஒன் சப்போர்ட் டூ பார்க்கணும். அப்போ இருபத்தைந்தாயிரம் புட்டோட லோவை மைனஸ் பண்றோம். லோ வந்துட்டு அறுபத்தி ஐந்து ரூபாய். அப்போ இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இது ஒரு சப்போர்ட் ஒன்னா பார்க்குறோம். அடுத்தது நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் புட்டோட ஹை. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சா பார்க்குறோம். அப்போ இந்த ஜோனை நீங்க பார்க்க வேணும். இது ரொம்ப ரொம்ப. அப்போ இருபத்தைந்தாயிரம் கால் புட்டில் நாளைக்கு வந்து யார் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலேயும் ஆப்போனட்டோட ஹைக்கு மேலே இருக்கிறாங்களோ அவங்க ஜோன் அவங்க சைடு ட்ரெண்ட் கிரியேட் பண்ண பார்ப்பாங்க. அல்லது ரெண்டு பேருமே எழுபத்தைந்திற்கு கீழே இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப மார்க்கெட் வந்து சைடுவேக்குள்ள போயிடுவாங்க. ஸோ இதை வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். இம்ப்ளைட் வால்டி ரொம்ப கம்மியா இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு மார்க்கெட் வந்துட்டு எஸ்டர்டே ஹை லோ ரெண்டுமே ஸ்பாட் அண்ட் ஃபியூச்சருமே வந்து அதற்குட்பட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்த லெவல்ஸ் எல்லாமே ஃபியூச்சர் பேஸ்டு லெவல்ஸ். நன்றி, வணக்கம்.